அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பெரியார் நகரில் இருக்கக்கூடிய அமுதா டீ கடைக்கு ஒரு இளம்பெண் தன்னுடைய 1.5 வயது குழந்தையோடு வந்து தோழியோடு அமர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது திடீர்னு அவங்க பக்கத்தில் இருந்த 1.5 வயது குழந்தை கீழே விழுந்திருக்கு. உடனே அந்த குழந்தையை தூக்கி அதன் தாய் வந்து ஆசுவாசப்படுத்திய போது அந்த குழந்தை பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்திருக்கு. ஒரு கணம் என்ன செய்வது என்று தெரியாம அந்த இளம் தாய் பதறி துடிச்சிருக்காங்க. அப்போ பக்கத்தில் இருந்த அவருடைய தோழியும் அந்த குழந்தையை வாங்கி என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய ஆசுவாசப்படுத்த முயற்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரும் மாறி மாறி முயற்சி செஞ்சு கூட அந்த குழந்தை எந்த விதமான பேச்சு மூச்சு இல்லாமல் மயங்கி கிடந்திருக்கு. அப்போ இவங்க ரெண்டு பேருமே பதறி துடிச்சிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் மற்ற கஸ்டமர்கள் கூட டீ குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க இதை எதுவுமே கவனிக்கவே இல்லை. இவங்க ரெண்டு பேருமே பதட்டமாகும்போது கடையில் வேலை செய்த ஒரு பையன் வந்து என்னமாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த சமயத்தில் கடைக்கு வெளியே எதேச்சியாக தலைமை காவலான சரவணன் வராரு. அவர் உள்ள ஏதோ ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து கவனிக்கிறாரு. என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே அப்படின்னு சொல்லி அவர் கடைக்குள்ள வராரு. அப்போ இரண்டு பெண்களும் அந்த குழந்தையோட கடந்து போராடுறதை பார்த்து என்னமாச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாரு. அப்போ இந்த குழந்தை பேச்சு மூச்சு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கொண்டாங்கம்மா குழந்தைய கொண்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி குழந்தைய வாங்குறாரு. அந்த குழந்தைய கையில் வாங்கி பார்த்தபோது குழந்தை பேச்சு மூச்சின்றி துவண்டு இருக்க சிறிதும் தாமதிக்காம அந்த குழந்தைய வாரி அணைத்து கொண்டு கடையிலிருந்து மின்னல் வேகத்தில் வெளியே ஓடுறாரு. சாலையில் கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தூரம் ஓடிய அவர் அருகில் இருந்த தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போய் அந்த குழந்தையை சேர்க்கிறாரு. சூழ்நிலையை புரிந்து கொண்ட மருத்துவர்களும் உடனடியாக முதலுதவி சிகிச்சை அளிக்க அந்த குழந்தையும் இயல்பு நிலைக்கு திரும்பியது. இந்த சம்பவமானது கடந்த ஜனவரி 6ஆம் தேதி நடந்தது. கடையில் தாயின் அரவணைப்பில் இருந்தபோது குழந்தை தவறி விழுதும் பின்னர் காவலரான சரவணன் குழந்தையை மார்போடு அணைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சாலையில் வேகமாக ஓடும் காட்சிகளும் கடையில் இருந்த அந்த சிசிடிவி கேமராவில் தெளிவாக பதிவாகியிருந்துச்சு. இதை கண்ட அனைவருமே காவலரான சரவணனுடைய செயலை பாராட்டினாங்க. கடலூர் எஸ்பியான ஜெயக்குமார் சரவணன் நேரில் அழைத்து சால்வை அணிவித்து தன்னுடைய பாராட்டுகளையும் தெரிவித்தார். காவலர் சரவணனுடைய இந்த செயலுக்கு முதலமைச்சரான மு.க. ஸ்டாலினும் பாராட்டு தெரிவித்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றையும் வெளியிட்டிருக்காரு. அந்த பதிவில் முதலமைச்சர் என்ன சொல்லியிருந்தார்னா, அன்பின் வலியது உயிர்நிலை. சில நாட்களுக்கு முன்னர் காவல்துறையில் பணி நியமன ஆணைகளை வழங்கும் போது அந்த விழாவில் கலந்து கொண்ட போது காவலர் பணி மனிதநேயத்தோடு இணைந்ததாக இருக்க வேண்டும், வீரத்தின் அடித்தளமே அன்புதான் என்று நான் அறிவுறுத்தி இருந்தேன். அதனை மெய்ப்பிக்கும் வகையில்தான் குழந்தையின் உயிரை காப்பாற்றியுள்ள தலைமை காவலான சரவணனுக்கு என்னுடைய பாராட்டுகள் எனவும் முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் இதனை பதிவிட்டும் இருக்கிறார். தற்போது இந்த காவலுடைய செயல் தொடர்பான வீடியோக்கள் தான் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த வீடியோ பார்க்குற பலரும் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.